ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ Big Data அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். Big Data அப்படிங்கிறது அதோட நேம்லேயே இருக்குது, Big Data. எஸ், பெரிய அளவிலான டேட்டா. சரி, இந்த பெரிய அளவிலான டேட்டானா என்ன? அது மட்டும் தான் இதை மீன் பண்ணுதா? லைக் நம்ம பெரிய அளவிலான டேட்டா, லைக் Big Data அப்படின்னு பேசுகிறப்ப எதை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா, ஜஸ்ட் இமேஜின், ஒரு நாளைக்கு நம்ம 2.5 குவிண்டலியன் அமௌண்ட் ஆஃப் டேட்டாவை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்விட்டர் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம், கூகுள் ப்ளஸ் யூஸ் பண்ணுறோம், இமெயில்ஸ் யூஸ் பண்ணுறோம், யூடியூப் வீடியோஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 2.5 குவிண்டிலியன் டேட்டா வந்து நம்ம வந்து க்ரியேட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ 2.5 குவிண்டிலியனா அப்படின்னா என்னென்னு கேட்குறீங்களா? 1க்கு பக்கத்தில் 18 ஜீரோ போட்டிங்கன்னா அதாங்க குவிண்டிலியன். ஸோ நம்ம 2.5க்கு பக்கத்தில் 18 ஜீரோ போட்டுக்கோங்க, அதுதான் வந்து நம்ம ஒரு நாளைக்கு க்ரியேட் பண்ணுற டேட்டாவோட அழகு. இன்னொரு சூப்பரான விஷயம் இங்கே கவனிச்சிங்கன்னா, நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்க 90% டேட்டா வித்தின் லாஸ்ட் 2 இயர்ஸில் வந்து நம்ம க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஆமாம், லாஸ்ட் 2 இயர்ஸில் க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ டேட்டா பார்த்தீங்கன்னா எங்கெங்கேருந்தோ வருது. என்ன டேட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், நம்ம யூஸ் பண்ணுற இந்த ட்விட்டர் ஆகட்டும், சோஷியல் மீடியா ஆகட்டும், எஸ் இதெல்லாம் டேட்டா தான். ஆனால் அது மட்டும் டேட்டா கிடையாது இல்லையா? ஒரு பேங்க் டிரான்சாக்ஷன் எடுத்துக்கோங்க, அதுவும் டேட்டா தான். ஒரு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறீங்க இல்லையா, அதுவும் டேட்டா தான். அதுவும் இல்லாமல் வெதர் இன்ஃபர்மேஷன். ஸோ எவ்வளோ ஹீட்டு, எவ்வளோ குளிர், எவ்வளோ பனி, எவ்வளோ ஈரப்பதம், எல்லாமே பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டேட்டா இல்லையா? ஸோ இது எல்லாமே சேர்ந்தது தான் பார்த்திங்கன்னா Big Data. ஈவன் இன்னொரு விஷயம் சொல்ல மாட்டேன், செல்ஃபோனோட ஜிபிஎஸ் சிக்னல்ஸ், நீங்கள் ஒவ்வொன்றும் பேசுகிறீங்கள, அது எல்லாமே டேட்டா தான். சரி, இந்த Big Data இருக்குது, இதை வச்சு நம்ம என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? என்ன பண்ண போகிறோமா? இதை வச்சு தாங்க எல்லாமே பண்ணிகிட்ருக்காங்க. சரி, இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், உங்களுக்கு பிக் டேட்டாவோட 3 டைமென்ஷன் பற்றி சொல்ல போகிறேன். 3 டைமென்ஷன் என்னன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், ஒன்று வால்யூம், இன்னொன்று வெலாசிட்டி, இன்னொன்று வந்து வெரைட்டி. இதில் பார்த்தீங்கன்னா வால்யூம் ஃபஸ்ட்டு எடுத்துக்குவோம், வால்யூம் எடுத்துக்குவோம். வால்யூம்னா என்ன அப்படின்னா, நான் முன்னே சொன்ன மாதிரி ஒரு நாளைக்கு 2.5 குவிண்டிலியன் பைட்ஸ் ஆஃப் டேட்டா வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய அமௌண்ட். இது வந்து பார்த்திங்கன்னா டெராபைட்ஸை விட போய் பெட்டாபைட்ஸை விட மேலே போயிட்டுருக்கு. ஸோ இந்த பெட்டாபைட்ஸ் அளவுக்கு டேட்டா வச்சு என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சே ஃபார் எக்ஸாம்பிள் ஆப்பிள் வந்து ஒரு நாளைக்கு, சரி, ஆப்பிள் வந்து புதுசாக iPhone 4S release பண்ணாங்கங்க. சரி, அதை வச்சு என்னங்க பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? ஸோ iPhone 4S release பண்ண உடனே, சாரி, 4S release பண்ண உடனே அவங்க பண்ண விஷயம் வந்து என்னென்னா, எல்லாருமே நம்ம ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில், கூகுள் ப்ளஸில், இன்னும் நிறைய சோஷியல் மீடியாவில் எல்லா யூசர்ஸும் வந்து கமெண்ட் போட்டாங்க, iPhone 4S amazing, iPhone 4Sோட அந்த ஃபீச்சர் நல்லா இருக்குது, iPad 3யோட இந்த ஃபீச்சர் நல்லா இருக்குது. ஸோ இவங்க பார்த்திங்கன்னா நிறையா அதை வந்து மார்க்கெட்டிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. சேம் டைம் ஒரு நல்ல ஃபீச்சரை பற்றி ஒருத்தவங்க பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னா அதில் இருக்க ட்ராபேக்ஸை பற்றியும் பேசுவாங்க. ஸோ ஐஃபோன் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்களோட ப்ராடக்டோட ஆப்பிள் வந்து அவங்களோட ப்ராடக்டோடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃபீட்பேக்கை பற்றிய டேட்டாவை கலெக்ட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி, ஸோ அந்த ப்ராடக்டை நம்ம எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ண முடியும், சரி இந்த பிரச்சனை இருக்கா, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுவாங்க. சரியா? ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அப்படி பார்த்தீங்கன்னா 12 டெராபைட்ஸ் ஆஃப் ட்வீட்ஸ் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. எவ்வளோங்க? 12 டெராபைட்ஸ் ட்வீட்ஸ் வந்து கிரியேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. 12 டெராபைட் எவ்வளோ பெரிய விஷயம் இது. ஸோ அந்த டேட்டாவை அவங்க அனலைஸ் பண்ணி அவங்களோட இம்ப்ரூவ்டு ப்ராடக்ட் சென்டிமெண்ட் அனலைசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கொடுக்குறாங்க. ஓகே, நம்பர் 2 இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒவ்வொரு மாதமும் நம்ம எவ்வளவு கரண்ட் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், பவர் கன்சப்ஷன். ஓகேவா? ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு மீட்டர் ரீடிங் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? 350 பில்லியன் மீட்டர் ரீடிங் இருக்குது. ஸோ இந்த 350 பில்லியன் மீட்டர் ரீடிங்கை வச்சுக்கிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ என்ன மாதிரி ஒரு பவர் கன்சப்ஷன் இருக்க போகுது அப்படிங்கிறது வந்து அவங்களால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். அதில் வந்து ஒரு ரேஞ்ச் கிரியேட் பண்ண முடியும். சே ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ நான் வந்து யூஎஸில் இருக்கேன். யூஎஸில் பார்த்தீங்கன்னா டியூரிங் வின்டர் டைம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பவர் கன்சம்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே ஹீட்டர் யூஸ் பண்ணுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து எலக்ட்ரானிக் ஹீட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து கேஸ் ஹீட்டர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு கேஸ் யூஸ் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு எலக்ட்ரானிக் யூஸ் பண்ணுறாங்க ஸோ போன வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ இந்த வருஷம் எந்த அளவுக்கு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக க்ரியேட் பண்ணலாம். ஏன்னா அதை வச்சு தான் வந்து அவங்க பவரை வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும் இல்லையா? நம்ம நினச்சோன்னா ஒரே நாளில் வந்து ஒரு இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கு பவர் கன்சம்ஷன் பிரச்சனை தான் நடந்துகிட்ருக்கு. ஓகேவா? ஏன் அவங்க ப்ரெடிக்ட் பண்ண மறந்துட்டாங்க, மறக்கல, தவறிட்டாங்க. ஸோ அந்த ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய எபிலிட்டி இருந்துச்சுன்னா இந்த வருஷத்தில் நான் வந்து இத்தனை ஃபேக்ட்ரி வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து இந்த அளவுக்கு எக்ஸசிவாக பவர் தேவைப்படுது, ஸோ இந்த அளவுக்கு என்கிட்ட கெப்பபிலிட்டி இருக்கா, என்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து புதுசாக வந்து இண்டஸ்ட்ரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இப்போ நார்மல் நம்ம பப்ளிக் வந்து ஒரு பவர் ஷார்ட்டேஜில் வந்து அந்த இஷ்யூவில் வந்து மாட்டியிருக்க மாட்டாங்க. ஸோ பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட டேட்டா இருக்குது. ஒரு இன்ன ஆவரேஜாக எவ்வளோ பேர் எவ்வளோ பவர் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற ஒரு டேட்டா வந்து நம்மள்ட்ட இருக்குது. பட் வந்து அதை எப்படி ப்ரெடிக்ட் பண்ணுறது, யார் ப்ரெடிக்ட் பண்ணுறா, ஸோ அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் நம்ம கேதர் பண்ணி நம்ம வந்து ஒரு பெட்டர் சர்வீஸ் வந்து ஆஃபர் பண்ண முடியும். சரிங்களா? ஓகே, செகண்டு வால்யூம் பற்றி சொல்லி முடிச்சிட்டேன். செகண்ட் நான் சொல்ல போகிறது வந்து வெலாசிட்டி. வெலாசிட்டினா என்ன? வெலாசிட்டினா ஒன்றும் கிடையாதுங்க. இப்போ என்கிட்ட டேட்டா இருக்குது, ஓகேவா? என்கிட்ட பென்டாபைட்ஸில் டேட்டா இருக்குது, இல்லை ஜெட்டாபைட்ஸில் டேட்டா இருக்குது, அதை பற்றி கவலையே கிடையாதுங்க. ஆனால் ஒரு டேட்டா எனக்கு தேவைப்படும் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப எப்போ எவ்வளோ சீக்கிரம் அந்த டேட்டா நான் எடுக்க முடியும்? சரி, எனக்கு அர்ஜென்ட்டாக ஒரு இன்ஃபர்மேஷன் தேவைப்படுதுங்க. ஓகே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம், இந்த மாதிரி ட்ரெயின் ரிசர்வேஷன் பண்ணுறப்ப ஏன் வந்து இவ்வளோ பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகே, நீங்கள் வந்து ட்ரெயின் ரிசர்வ் பண்ணோம், டேட் வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. நீங்கள் 8 மணிக்கு கரெக்டாக சிஸ்டம் முன்னாடி உட்காந்துட்டீங்க, லாகின் பண்ணிட்டீங்க. ஓகேவா? இந்தியாவில் எவ்வளவோ ட்ரெயின் சர்வீசஸ் இருக்குது. இப்போ நீங்கள் டிக்கெட் புக் பண்ண போகிறப்ப ஓகே சர்ச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க. ட்ரெயின் அந்த டைமிங் எடுத்துகிட்டு வர்றது மட்டுமே ஒரு 20 நிமிஷம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி இருக்கும்? டென்ஷன் ஆகும் இல்லையா? ஸோ உங்கள்கிட்ட ஈவன் டேட்டா இருந்தாலும் அதை எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு தேவையான டெக்னாலஜி உங்கள்கிட்ட இருக்கணும் இல்லையா? சும்மா நான் பேசாமல் என்கிட்ட சரி டேட்டாலாம் இருக்குது, அனலைஸ் பண்ணோம், ஓகே போயிட்டு 3 நாள் கழிச்சு வாங்க சார், நீங்கள் கேட்டால் டேட்டா எடுத்து வைக்கிறேன் அப்படின்னா டென்ஷன் ஆக மாட்டாங்க இல்லையா? பயங்கரமாக டென்ஷன் ஆகிடுவாங்க. ஓகே, சில ரிப்போர்ட்ஸ் ஓகே, சில ரிப்போர்ட்ஸ் நல்லா யோசிச்சு பாருங்கள். ட்ரேடிங் பண்ணிகிட்ருக்காங்க, ஒரு ஸ்டாக் ட்ரேடிங்லாம் பண்ணுறாங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 5 மில்லியன் அளவுக்கு வந்து ட்ரேட் வந்து நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த 5 மில்லியன் ட்ரேடில் ஒரே ஒருத்தன் மட்டும் ஃப்ராடு வேலை பண்ணுறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஃப்ராடு வேலையை நம்ம இம்மீடியட்டாக கண்டுபிடிக்கணும். நான் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கண்டுபிடிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாக் மார்க்கெட்டே டவுன் ஆகிடும் இல்லையா? ஸோ இம்மீடியட்டாக எனக்கு வந்து அந்த டேட்டா தேவைப்படுது.
ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து இம்மிடியேட்டாக எவ்வளோ வேகமாக நம்மளுக்கு தேவையான டேட்டா கிடைக்கிது அப்படிங்கிறது. இன்னொரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, இன்னொரு எக்ஸாம்பிள், ப்ராக்டிக்கல் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா, நான் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிண்ட்டுன்னு சொல்லி ஒரு அக்கௌண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அந்த ஸ்ப்ரிண்ட் அக்கௌண்ட்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அப்ளிகேஷன் பேர் வந்து சேர்ன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். சேர்ன் மேனேஜ்மெண்ட்னா என்னென்னா, கஸ்டமரு எவ்வளோ போயிட்டுருக்காங்க, நம்மளை விட்டு போயிட்டுருக்காங்க. ஏன்னா புது கஸ்டமரை எந்த அளவுக்கு ஒரு கம்பெனி சேர்க்குறது முக்கியமோ, அதே போல் பழைய கஸ்டமரை நம்மள்கிட்டயே இழுத்து பிடிச்சி வச்சுக்கிறது அதுவும் முக்கியம். ஓகே, சரி, என்ன பண்ணுறான் கஸ்டமர் கால் பண்ணுறான், இந்த மாதிரி நான் வந்து போகிறேன், எனக்கு உங்கள் கம்பெனியில் தொடர விருப்பம் இல்லை அப்படிங்கிறான். மேக்ஸிமம் கால்லாம் எங்கே போகுது? கால் சென்டருக்கு போகுது. கால் சென்டரில் போனால் என்ன பண்ணாங்க, ஓகே சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட எதுக்கு சார் நீங்கள் போகிறீங்க அப்படின்ட்டு இன்ஃபர்மேஷன் வாங்கி வச்சுட்டு போயிடுவாங்க. Okay, so end of the month நான் எடுத்து வச்சுட்டு டேட்டாவெலாம் பார்க்குறேன். ஓகே, இன்றைக்கி வந்து 1000 பேர் போயிட்டான், டெக்ஸாஸில் 1000 பேர் போயிட்டான், நியூயார்க்கில் 1000 பேர் போயிட்டான், நியூ ஜெர்சியில் 1000 பேர் போயிட்டான். எண்ட் ஆஃப் the month நான் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஆல்ரெடி அந்த கஸ்டமர்லாம் போயிட்டான், போயிட்டு வேறு சர்வீஸ்க்கு போயிட்டான். ஆனால் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை இல்லாமல், ஓகே இப்போ வந்து கஸ்டமர் போகிறேன்னு சொல்கிறோன்னா இம்மிடியேட்டாக அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு அலர்ட் பண்ணு. அலர்ட் பண்ணிவிட்டு இந்த ஏரியாவில் இந்த பிரச்சனையினால இவ்வளோ பேர் போயிட்டுருக்காங்க, ஓகே அந்த கஸ்டமரை கூப்பிட்டு பேசி இந்த பிரச்சனையை நான் உங்களுக்கு உடனே சால்வ் பண்ணுறேன் சார், இந்த பிரச்சனையினால தான் நீங்கள் போகிறீங்கன்னு சொல்கிறீங்க, ஓகே நீங்கள் போக வேணாம், நான் அதுக்கு பதிலாக உங்களுக்கு இவ்வளோ இந்த ஒரு ஆஃபர் எடுத்துக்கோங்க, அந்த பிரச்சனையை வந்து நான் இவ்வளோ நாளுக்குள்ளே சரி பண்ணிடுறேன், ஃபோன் பண்ணி அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவன் போக மாட்டான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இம்மிடியேட்டாக ஒரு டிசிஷன் மேக்கிங்க்கு ஹெல்ப் பண்ணும் டேட்டா. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் சொல்கிறீங்க, அந்த ஒரு நிமிஷம் லேட்டு. ஏன்னா ஒரு நிமிஷத்தில் இல்லை, 30 செகண்டில் வந்து நான் என்னோடய ரயில்வே ரிசர்வேஷனை வந்து லாஸ் பண்ணியிருக்கேன், இல்லை ஏர் டிக்கெட் ரிசர்வேஷனை வந்து மிஸ் பண்ணியிருப்பேன். ஸோ வெலாசிட்டி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டு பார்த்துருக்கோம் இல்லைங்களா, ஒன்று வால்யூம், இன்னொன்று வெலாசிட்டி, மூணாவது வி என்னென்னா வெரைட்டி. நம்ம Big Data ன்னு சொல்லி பேசுகிறப்ப டேட்டானா இப்படி தான் இருக்கணுங்கிறது கிடையாது இல்லையா? டேட்டானா நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இப்போ நான் ட்வீட்டில் வந்து டேட்டா ஒன்று போடுறேன், அந்த ட்வீட் டேட்டா எப்படி இருக்குது, ஒரு ஸ்ட்ரக்சர்டாக இருக்குது? கிடையவே கிடையாது, அன்ஸ்ட்ரக்சர்ட் டேட்டா. ஸோ டெக்ஸ்ட்டு, ஒரு ஆடியோ, இப்போ நான் பேசிகிட்டு இருக்க இந்த ஆடியோ, வீடியோ, அப்புறம் இந்த லைவ் ஸ்ட்ரீம்ஸு, லாக் ஃபைல்ஸு, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு டைப் ஆஃப் டேட்டா தான். ஸோ நீங்கள் இந்த டேட்டாவை எல்லாம் வச்சுக்கிட்டு, இவ்வளோ டைப் ஆஃப் டேட்டாவை வச்சுக்கிட்டு எப்படி வந்து இந்த டேட்டா வந்து ஒரு மீனிங்ஃபுல் டு the பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணி என்ன சொல்கிறது, நம்மளோட பெட்டர் கஸ்டமர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுக்கறது. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். 3 V நமக்கு. இந்த 3 Vயும் Big Data வில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒன்று வால்யூம், இன்னொன்று வெலாசிட்டி, இன்னொன்று வந்து வெரைட்டி. ஓகேவா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், Big Data அப்படின்னா it's not about only matter of size. Matter of size மட்டுமே கிடையாதுங்க. அது வந்து எப்படின்னா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு நம்மள்ட்ட இருக்க டேட்டா வச்சு ஒரு புது புது விஷயங்களை கண்டுபிடிக்கிறது, ஒரு புது ட்ரெண்டு, புது விதமான டேட்டா டைப்பு. ஓகேவா? அதை வச்சு உங்கள் பிஸ்னஸை எப்படி வந்து இம்ப்ரூவ் பண்ணுறது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி என் பிஸ்னஸ் நல்லாவே போகலைங்க, என்னன்னே தெரியலைங்க, என் பிஸ்னஸ் நல்லாவே போகலைங்க, என்னன்னே தெரியலைங்க. இப்போ கிளியராக கண்டுபிடிச்சிடலாம், என் பிஸ்னஸ் நல்லா போகல, ஏன் போகலை, எந்த ஏரியாவில் நல்லா போகலை. நான் சொன்ன ஸ்ப்ரிண்ட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன். ஸோ நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அந்த சேர்ன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு அப்ளிகேஷன் என்ன பண்ணுவேன்னா, எந்தெந்த ஏரியாவில் வந்து ட்ரெண்டு, அதாவது கஸ்டமர் லூசிங் ட்ரெண்ட் வந்து அதிகமாக இருக்குது, அங்கே என்ன பிரச்சனை, என்ன ரீசன்னால வந்து அவங்களாம் போகிறாங்க, சரியா, அப்படிங்கிறத கிளியராக ரிப்போர்ட்டாக கொடுத்துருவேன் நான். இந்த ரீசனால் இந்த கஸ்டமர்லாம் போயிருக்காங்கப்பா, நீ இந்த ரீசன் தான் இந்த ஏரியா தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா டவர் எடுக்கல. ஸோ டவர் எடுக்கலன்னா என்ன பண்ணலாம், ஓகே அந்த இடத்துல 4 டவர் எக்ஸ்ட்ரா போடு, கஸ்டமர் போவானா? போக மாட்டான். ஏன்? நம்மள்ட்ட இந்த டேட்டா வச்சு we are offering them the best solution, அதில் பெஸ்ட் கஸ்டமர் சப்போர்ட் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுதான் வந்து மேட்ரே இங்கே. ஸோ இங்கே வந்து நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்ன பெஸ்ட்டாக நம்ம வந்து நம்மளுடைய கிளையண்ட், அதாவது நான் என்ன கிளையண்ட்டுன்னு சொல்கிறேன்னா நம்மளுடைய கஸ்டமர்ஸ்க்கு என்ன ஒரு பெட்டர் சர்வீஸ் ஆஃபர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறதா வந்து இந்த Big Data. ஓகேவா? சரி, Big Data பற்றி பேசிட்டோம், நம்ம 3Vயை பற்றி பேசிட்டோம். அடுத்து எதை பற்றி பேச போகிறோம்? ஸோ அடுத்து எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, Big Data எந்த அளவுக்கு பிஸ்னஸ் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் ஆமாம் இப்போ சொன்னேன் உங்களுக்கு எந்தெந்த விதத்தில் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். இருந்தாலும் எதை பற்றி சொல்லணும் இன்னும் கொஞ்சம், ஏன்னா இப்போ ஒரு பிஸ்னஸ் வந்து Big Data வந்து பார்த்திங்கன்னா சும்மா கிடையாது, ரொம்ப ஈஸி கிடையாது, நல்ல காஸ்ட்லியான ஒரு சொல்யூஷன். சரிங்களா? அதை எந்த அளவுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்ண முடியும், எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ண முடியும்னா அவனுக்கு நம்ம சொல்லணும். எவனுமே ஒருத்தன் வந்து நான் போய்ட்டு Big Data நான் அனாலிட்டிக்கல் டூல் வச்சுருக்கேன் அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்கன்னா அவன் ஒத்துக்க மாட்டான். நான் வந்து அவனுக்கு ப்ரூஃப் காமிக்கணும் இல்லையா? ஸோ எப்படி வந்து Big Data வந்து ஒரு ஆர்கனைசேஷனுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதுக்கு முன்னாடி இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். Big Data அப்படிங்கிறது வந்து ஒன்றும் வந்து ஏற்கனவே ஸ்டோர் பண்ண டேட்டா மட்டும் கிடையாது, real time data. It's also about real time data. Say for example, ரெண்டு எக்ஸாம்பிள் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு weather.com போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து ரியல் டைம் மேப் கொடுக்குறாங்க. That means நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணுறீங்கன்னா ஆன் டாப் ஆஃப் you உங்களோட க்ளவுடு, உங்களுடைய ஏரியாவில் இருக்க க்ளவுட் இன்ஃபர்மேஷன், விண்ட் இன்ஃபர்மேஷன், உங்களோட ஹியூமிடிட்டி இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா அவர் பை அவர் பேசிஸ் வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா live streaming data. Live streaming data அப்படிங்கிறது வந்து ரியல் டைமில் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க. ஒரு டேட்டா என்ன சொல்கிறது, இப்போ weather.com நாங்களாம் இங்கே விளையாட்டாக எல்லாம் சொல்லிக்குவோம். weather.com சொல்லிட்டு வெங்கடாஜலபதி சொன்ன மாதிரி, ஏய் 5:30 மணிக்கு மழை வருதான் வெளியே போகாதடா அப்படிம்போம். ஸோ 5:30 மணிக்கு மழை வருதுன்னு அவன்கிட்ட எப்படி சொல்ல முடியுது? ஏன்னா ரியல் டைமில் அந்த டேட்டாவை எடுத்து அவன் வந்து உங்களுக்கு ப்ராசஸ் பண்ணி அவனோட சிஸ்டம்ஸோட அந்த இன்டெலிஜென்ஸை வச்சு அவன் வந்து உங்களுக்கு டேட்டாவை அக்யூரேட்டாக கொடுக்குறான். பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 99.9% அக்யூரேட்டாக இருக்குது அவன் கொடுக்குற இன்ஃபர்மேஷன். அடுத்த அரை மணி நேரத்தில் மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான்னா அடுத்த அரை மணி நேரத்தில் மழை வருது. அவன் சொல்லுவான், the clouds approaching your area, it is going to rain அப்படின்னு சொல்லி சொல்லுவான். இந்த மாதிரி ஒரு ரியல் டைம் ஸ்ட்ரீமிங் இன்ஃபர்மேஷன் வந்து உங்களுக்கு எது கொடுக்குது? இந்த மாதிரி டேட்டா தான். அதே போல் இன்னொரு விஷயம் எடுத்திங்கன்னா, எப்படியுமே சரி, கூகுள் ஆகட்டும், ஆப்பிள் ஆகட்டும், சாம்சங் ஆகட்டும், ஒரு புது ப்ராடக்ட் ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய ட்ரெண்டிங் தான். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நம்மளுடைய தமிழ்நாடு ஃபிஷர்மேன் அப்படிங்கிற ட்ரெண்டு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்துச்சு இல்லையா? அது போல் வந்து பார்த்திங்கன்னா ஐ ஹேட் ஆப்பிள் வந்து இப்போ கொஞ்ச நாளாக ரொம்ப ஃபேமஸாக இருக்குது அந்த ட்ரெண்டு. ஏன்னா வந்து அவன் வந்து ஓப்பன் சோர்ஸில் வந்து ஓப்பன் சோர்ஸ்கிட்ட ரொம்ப பிரச்சனை பண்ணுறான், கட்டை அந்த ஸ்கொயருக்கு இதுக்கெலாம் வந்து காப்பிரைட் வாங்கி வச்சுட்ருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹேஷ் போட்டு நீங்கள் பண்ணுற எல்லாமே ட்ரெண்டு தாங்க. ஸோ இந்த ட்ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரியல் டைம் ஸ்ட்ரீமிங்காக ஆப்பிளும் பார்த்துட்ருக்கான், சாம்சங்கும் பார்த்துட்ருக்கான், கூகுளும் பார்த்துட்ருக்கான். அவன் எடுத்து அவன் அனலைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கான் ஒவ்வொரு டேட்டாவும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரியல் டைம் ஸ்ட்ரீமிங். உங்களுக்கு வந்து நீங்கள் ஹேஷ் போட்டு என்ன பண்ணாலும் அது ட்விட்டர் ஆகட்டும், கூகுள் ப்ளஸ் ஆகட்டும், இம்மீடியட்டாக வந்து அவனுக்கு போயிட்டே இருக்குது. சரிங்களா? இது மட்டும் இல்லை, நிறையா பார்த்தீங்கன்னா எல்லா கம்பெனியும் வந்து ஆட்டோமேட்டிக் ரோபாட்ஸ் வச்சுருக்காங்க. ஸோ இது என்ன பண்ணுன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி ஓரியன்ட் வெப்சைட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவன் கேதர் பண்ணி அதில் ஸோ அது அந்த ஆட்டோமேட்டிக் பிஸ்னஸ் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. ஸோ அவனோட ப்ராடக்ட்டை பற்றி என்ன பேசிக்கிறாங்க, ஸோ அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டை வந்து அழகாக க்ரியேட் பண்ணுதுங்க, சூப்பராக க்ரியேட் பண்ணுது. க்ரியேட் பண்ணி நம்மளுக்கு வந்து தேவையான இன்ஃபர்மேஷனை வந்து ஒரு பிஸ்னஸ்க்கோ ஒரு ஆர்கனைசேஷனுக்கோ தேவையான இன்ஃபர்மேஷனை இம்மீடியட்டாக கொடுக்குது. இம்மீடியட்டானா 5 நாள் 10 நாள் கழிச்சு இல்லை, உடனே கொடுக்குது. ரியல் டைமில் என்ன நம்ம ப்ராடக்ட்டை பற்றி மக்கள் பேசிக்கிறாங்க அப்படிங்கிற இன்ஃபர்மேஷனை கொடுக்குது. சரிங்களா? ஸோ ஓகே, இது வந்து என்ன ரிட்டர்ன் ஆன் இன்வெஸ்ட்மெண்ட். நான் இதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன், நான் இன்றைக்கி வந்து இதில் வந்து நான் ஒரு $10 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணுறேன், ரிட்டர்னாக எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஹெல்த் கேர் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹெல்த் கேரில் ரியல் டைம் பேஷண்ட்டோட டேட்டாவை ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க. என்ன ஸ்ட்ரீம் பண்ணுறாங்க? ஓகே, அவரோட ஹார்ட் பீட் எவ்வளோ இருக்குது, அவருடைய நாடி துடிப்பு எவ்வளோ இருக்குது, அவரோட மூச்சு உள்ளே போகிற வெளியில் வர விகிதம் எப்படி இருக்குது, ஸோ அவருடைய அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணி 20% வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டோட மார்ட்டாலிட்டி, அதான் இறப்பு விகிதத்தை வந்து குறைச்சிருக்காங்க. சரிங்களா? ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் இல்லையா? நம்பர் 2, டெலிகம்யூனிகேஷன். டெலிகம்யூனிகேஷன்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, நெட்ஒர்க், கால் டேட்டா இதெல்லாம் அனலைஸ் பண்ணி ஒரு 92% வரைக்கும் அவங்களோட ப்ராசஸிங் டைமை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல விஷயம் இல்லையா? மூணாவது பார்த்தீங்கன்னா யூட்டிலிட்டிஸ். யூட்டிலிட்டிஸில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஸோ ஒரு பவர் ஜெனரேஷன் ரிசோர்ஸஸ் பார்த்தீங்கன்னா வேரியஸ் டைப் ஆஃப் ரிசோர்ஸஸ் இருக்கு இல்லையா? அட்டாமிக் பவர் ஜெனரேஷன், அதான் அணுமின் நிலையம், அனல் மின் நிலையம், ஹைட்ரோ ஜெனரேட்டர், அதான் நீர்மின் நிலையம், இந்த மாதிரி மின் நிலையத்துலலாம் இருந்து பவர் ஜெனரேஷனில் 99% வந்து பவர் ஜெனரேஷன் எப்படி ஜெனரேட் ஆகுது அந்த ரொம்ப அக்யூரேட் பண்ணியிருக்காங்க. அந்த ஜெனரேட் பண்ணுற டேட்டாவை அக்யூரேட் பண்ணி எந்த அளவுக்கு அக்யூரேட்டாக வந்து பவர் உற்பத்தி ஆகுது அதை ஃபஸ்ட்டு அக்யூரேட் பண்ணல, அப்போ தானே நம்ம வந்து பெட்டர் சர்வீஸ் கிளைண்ட்டுக்கு கஸ்டமர்ஸ் கொடுக்க முடியும். ஸோ அதையே இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. 99% இம்ப்ரூவ் பண்ணி இப்போ வந்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த ரீசன்னால தான் வந்து Big Data வந்து நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணணும், பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த இது பார்த்திங்கன்னா Big Data இதெல்லாம் எப்படி வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறாங்க, எப்படி வந்து வாங்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஹடூப்புன்னு சொல்லி ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நிறையா இருக்குது. நம்ம வந்து அதில் நிறையா அப்ளிகேஷன் டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, சிஸ்டம் மேனேஜ்மெண்ட் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், அடுத்த தடவை ஹடூப்னா என்ன அப்படிங்கிறத வந்து ஒரு பேசிக் இன்ட்ரொடக்ஷன் கொடுக்கலான் இருக்கேன். பார்த்தீங்களா, 20 நிமிஷம் ஆச்சு. என்ன நான் நினச்சிட்டு இருக்கிறது வந்து 20 நிமிஷம். 20 நிமிஷத்துக்கு மேலே எந்த ஒரு டாப்பிக்கை பற்றியும் பேசுறது கிடையாது. ஏன்னா 20 நிமிஷம் வரைக்கும் நான் பேசுகிறேன், இல்லை நம்ம நண்பர்கள் யாராச்சும் ஒருத்தர் பேசுவாங்க, அதை கேட்கும். அதுக்கப்புறம் அந்த மீதி இருக்கிற ஒரு அரை மணி நேரமோ 50 நிமிஷமோ நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். நான் பேசின டாப்பிக்கில் இருக்க குறை நிறைகளை பற்றியோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்சிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறத பற்றியோ கேள்வி கேளுங்க, பதில் சொல்லுவோம். ஸோ இன்ட்ராக்ஷன் வந்து இப்படியே போய்ட்டுருக்கட்டும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி 20 நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இதோட என்னோட இதை முடிச்சுக்கிறேன். அடுத்த தடவை ஹடூப்பை பற்றி நான் பேசுவேன், அப்படி இல்லாட்டி நம்மளுடைய நண்பர்களில் வேறு யாராச்சும் ஒருத்தவங்க பேசுவாங்க, சரிங்களா? அடுத்த தடவை சந்திப்போம். பாய்.